நீர் வணிகம் ஆயிடுச்சு, எப்படி இருந்தாலும் மழை பெய்ய தான் போகுது. நிலம் வணிகம் ஆயிடுச்சு, அதை எடுத்துன்னு அமெரிக்கா போயிட முடியாது. அப்போ அதுவும் இங்கே தான் இருக்க போகுது. அப்போ எல்லாமே இங்கே தான் இருக்க போகுது. இப்போ அது நம்ம கையில் இல்லைன்றதான் விஷயமே தவிர, இன்றைய இளைஞர்கள் இந்தியத்தின் மீது எந்த அளவுக்கு வெறுப்பு இருக்கோ அதை விட பல மடங்கு திராவிடத்தின் மீது வெறுப்பு இருக்குது. அப்போ தமிழ் தேசியம் என்பது இப்போ ஒரு உள்ளுணர்வாக இங்கே இருக்குது. முன்னாடி இந்திய தேசியம்னு சொல்லி அதுக்கான உழைப்புகளை எல்லாம் யார் எடுத்துகிட்டு போனான்னா இந்திக்காரனும் இந்தியர்களை தான் எடுத்துகிட்டு போனான். வேலைக்கு போகிறவனோட தலைக்கு மேலே 24 மணி நேரம் கத்தி தொங்கிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் வேலையை விட்டு தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது எல்லாரும் உணர்றாங்க. அதை விட கூடுதலாக எவ்வளோக்கு எவ்வளோ பொருளாதார சிக்கல் கூடுதோ அப்போது அவ்வளோக்கு அவ்வளோ பணியாளர்கள் குறைப்பும் மன அழுத்தமும் வேலை அழுத்தமும் அதிகரிக்கும். இப்போ இந்த இந்தி எதிர்ப்பு அப்படின்னு பேசின இந்த திராவிட இயக்கங்கள் இந்திக்கு மாற்றாக தமிழை எடுத்து வந்து நிறுத்தலை, இந்திக்கு மாற்றாக இங்கிலீஷ் எடுத்து வந்து நிறுத்தினாங்க. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, தமிழ் இளைஞர்கள் சுயமாக சிந்திக்கும் திறனை இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஆங்கிலத்தில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வடவர் எதிர்ப்பையோ அல்லது இந்த மார்வாடிகள் எதிர்ப்பையோ பெருசாக திராவிட இயக்கம் பண்ணலை. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் நீ இருந்துக்கோ, பொருளாதாரத்தை நாங்கள் பார்த்துக்கிறன்ற அந்த வடவர் திராவிடர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. இன்றைக்கி சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி கூட யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வடவர்கள் போகிறத பார்க்க முடியும். திருப்பூரில் போனீங்கன்னா வெறும் வடவர் தான் ரயில்வே ஸ்டேஷன் இருப்பான். சென்னையில் 2 ரயில்வே ஸ்டேஷன், அதாவது பீச் ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழர்களுக்கு, சென்ட்ரல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வட இந்தியர்கள். நீங்கள் எப்போ
தமிழர் வணிகர் சங்கம் உருவாக்கும் தமிழர் வணிக களஞ்சியம். தமிழர் வணிகம் மேம்பட தமிழர்கள் தமிழர்களுக்குள் வணிகம் செய்திட 1000 வணிக முகவரிகளை கொண்ட தமிழர் வணிக களஞ்சியம் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலில் புத்தக வடிவில் வர இருக்கிறது. உங்கள் விளம்பரங்களை தமிழர் வணிக களஞ்சியம் இடம்பெற தமிழர் வணிக சங்கம் வாட்ஸ்அப் செய்ய 9789251125.
உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் தமிழர் வணிகர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் மேகநாதன் முனுசாமி அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. வணிகம், அரசியல், பொருளாதாரம் குறித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, மகிழ்ச்சி. தமிழர் வணிகர் சங்கம்னு ஆரம்பித்து தமிழருடைய பொருளாதாரத்தை காக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருக்கீங்க. ஏற்கனவே tamilnadu ட்டில் நீர் வணிகம் ஆயிடுச்சு, நிலம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆகிடுச்சு, காற்றும் கூடிய சீக்கிரத்தில் காசாக்கி விற்க போகிறாங்க. இப்போ வாழ்வாதாரமே கேள்விக்குள்ளான நிலைமையில் இருக்கும்போது நாம் வந்து பொருளாதாரத்தை மீட்கணும், வணிகத்தை மீட்கணுங்கிறது சாத்தியமா?
அதாவது நீர் வணிகம் ஆயிடுச்சு, எப்படியா இருந்தாலும் மழை பெய்ய தான் போகுது. நிலம் வணிகம் ஆயிடுச்சு, அதை எடுத்துட்டு அமெரிக்கா போயிட முடியாது. அப்போ அதுவும் இங்கே தான் இருக்க போகுது. அப்போ எல்லாமே இங்கே தான் இருக்க போகுது. இப்போ அது நம்ம கையில் இல்லைன்றதான் விஷயமே தவிர எல்லாமே காணாமையோ இல்லை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோ போயிடல. எடுத்துக்கிட்டு போக முடியும்னு பார்த்தீங்கன்னா அது இங்கே இருக்கிற கனிம வளங்களை எடுத்துக்கிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பொருளை இங்கேயே உற்பத்தி பண்ணி அதை இங்கேயே விற்று இங்கே இருக்கிற பொருளாதாரத்தை வேணால் எடுத்துக்கிட்டு போகலாமே தவிர நிலம், நீர், காற்றெல்லாம் எங்கேயும் எடுத்துகிட்டு போயிட முடியாது. அது எப்படி இருந்தாலும் இங்கே தான் இருக்க போகுது. இங்கேருந்து எடுத்துக்கிட்டு போகக்கூடிய பொருட்களை தான் நம்ம எடுத்துக்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்போது கனிம வளங்களை எடுப்பதன் மீதான உரிமை அந்த மண்ணின் மக்களுக்கு வேணும் அப்படின்றதான் நாம் சொல்கிறோமே தவிர மொத்த கனிம வளங்களை எடுத்துக்கிட்டு நீங்கள் போங்க நம்ம சொல்கிறது இல்லை. அப்போது பொருளாதாரம் இங்கேருந்து போகக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, இங்கேருந்து பணமோ அல்லது பொருளாதாரமோ போயிடுச்சுன்னா நாளைக்கு இங்கே தட்டுப்பாடு வருன்றதால தான் தமிழர்கள் யார்கிட்ட வேணாலும் விற்கலாம், வாங்குறது தமிழர்கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பொருளாதாரத்தை தக்க வைக்கிறதுக்காக தான் நம்ம தமிழர் ஒத்துழைப்பு இயக்கம் இந்த மாதிரியான செயல்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து அநேகமாக ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பீங்க. தமிழர் வணிகத்தை காக்கணும், பொருளாதாரத்தை காக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் தமிழர் வரலாற்றில் இதுக்கு முன்னோடியே யாரை பார்த்தீங்கன்னா வ.உ. சிதம்பரம்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தவர் கப்பல் ஓட்டி வெள்ளைக்காரனை வணிகத்தின் மூலமாக வீழ்த்தணுங்கிற கொள்கை கொண்டவர். அதன் பிறகு இந்த தமிழ்நாட்டு அரசியலில், தமிழ் தேசிய அரசியலில் பார்த்தீங்கன்னா சி. ஆயத்தனார் சொல்லலாம். அவரும் பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அப்போ பெரும் பணக்காரராக இருந்த வ.உ.சியும் சி. ஆயத்தனாருமே இந்த முன்னெடுப்பை செஞ்சு அவங்க தோல்வியை கண்டாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒருத்தராக நீங்கள் இந்த வணிகத்தை மீட்கணும் வரும்போது உங்களால் வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
மற்ற ரெண்டு பேருக்கும் இருக்கிற சிறப்பை விட இப்போ ஒரு கூடுதல் சிறப்பு நம்மக்கிட்ட இருக்குது. வஉசி ஆரம்பிக்கும் போது இந்திய விடுதலை ஏற்ற ஆரம்பித்தார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் மபொசி இந்திய விடுதலை ஏற்ற ஆரம்பித்தார். ஆனால் ரெண்டு பேரும் என்னதான் பொருளாதாரத்தில் இருந்தாலும் அப்போ இருந்த சித்தாந்தம் வந்து தேசிய சித்தாந்தம், அதாவது இந்திய தேசிய சித்தாந்தம் இல்லாத இந்திய தேசிய சித்தாந்தம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஈழ படுகொலைக்கு பின்பான 2008க்கு பின்பான இந்த தமிழ் தேசிய எழுச்சி என்பது அவர்கிட்ட இல்லாத ஒரு கூடுதல் சக்தியாக நம்ம இதை பார்க்க முடியும். இன்றைய இளைஞர்கள் இந்தியத்தின் மீது எந்த அளவுக்கு வெறுப்பு இருக்கோ அதை விட பல மடங்கு திராவிடத்தின் மீது வெறுப்பு இருக்குது. அப்போ தமிழ் தேசியம் என்பது இப்போ ஒரு உள்ளுணர்வாக இங்கே இருக்குது. முன்னாடி இந்திய தேசியம்னு சொல்லி அதுக்கான உழைப்புகளை எல்லாம் யார் எடுத்துகிட்டு போனான்னா இந்திக்காரனும் இந்தியர்களும் தான் எடுத்துகிட்டு போனான். இந்த தமிழ் தேசிய உணர்வு என்பது தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டினருக்காக, தமிழ் மட்டுமே, தமிழர் வணிகம் மட்டுமே, தமிழர் பொருளாதாரம் மட்டுமே பேசுறது நமக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்கும். அதனால் இதை நம்ம கண்டிப்பாக வெற்றி அடைய முடியுன்றதுக்கான ஒரு கால சூழல் இன்றைக்கி நிலவுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
இல்லை, இப்போ கால சூழல் வந்து தமிழ் தேசத்துக்கு சாதகமாக இருக்குது, அதனால இப்போ தமிழர் பொருளாதாரம் மீட்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் தமிழர்களுடைய பொருளாதார அறிவு வந்து இப்போ உதாரணத்துக்கு கடந்த கால வரலாறு எடுத்திங்கன்னா நீண்ட நெடிய ஒரு கடல் வாணிக தொடர்பு இருக்குது. பொருளாதாரத்தில் நம்ம வங்கியாக இருக்கட்டும், வட்டியாக இருக்கட்டும், இதுதான் நம்ம கண்டுபிடிச்சதுங்கிற அளவுக்கு ஒரு சிறந்த பொருளாதார அறிவு தமிழர்கள்ட்ட இருந்துச்சு. ஆனால் இப்போ தமிழ் தேசியத்துக்கான கால சூழல் இருந்தாலும் தமிழ் இளைஞரோட பொருளாதார அறிவு வந்து மிகுந்த மட்டத்துக்கு போயிடுச்சு. ஒரு கூட்டல் கணக்கல், ஒரு வாய்ப்பாடு கூட சரியாக சொல்ல தெரியாத நிலைமையில போயிட்டாங்க. அப்போ முற்று முழுதாக பொருளாதார அறிவை இழந்தவங்களை வச்சு நீங்கள் எப்படி பொருளாதாரத்தை மீட்க முடியும்னு சொல்றீங்க?
அதாவது பொருளாதாரம்ன்றது ஒரு அறிவுன்றதை விட அது ஒரு உள் உணர்வு, அது வந்து மரபு ரீதியாக வர்றது அந்த அறிவுன்றது. நாம் வந்து இடைப்பட்ட காலத்தில் வந்து இதை மறந்துட்டு இருக்கலாம். இப்போ எப்படி பகலெல்லாம் வேலை செய்கிறோம், இரவு தூங்கிறோம், காலையிலேருந்து திரும்ப இயல்புக்கு வந்துடுறோம் இல்லையா? அப்போது இது ஒன்றும் வெளியிலேருந்து வரதில்லை, அது தானாக உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த மாதிரி தமிழோட பொருளாதார அறிவு என்பது நல்லா படி நல்லா வேலைக்கு போகணும்னு சொல்லி இந்த 30 ஆண்டு தலைமுறையை வந்து பொருளாதார அதாவது தொழிலிருந்து வெளியேற்றினாலும் இந்த ஊரடங்கு கொரோனாவுக்கு பின்பான இன்றைய உலக நெருக்கடியை பார்த்தீங்கன்னா முன்னாடி 3 மாதத்துக்கு முன்னாடி வேலையை விட்டு தூக்கணும்னு இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. 24 மணி நேரம் ஒருத்தர் வேலையை விட்டு தூக்கிறதுக்கான இந்த போதுமான நேர காலமாக அரசு அறிவிச்சிருக்கு. அப்போது உங்களுடைய வேலைக்கு உங்கள் வேலைக்கு போகிறவனோட தலைக்கு மேலே 24 மணி நேரம் கத்தி தொங்கிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் வேலையை விட்டு தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது எல்லாரும் உணர்றாங்க. அதை விட கூடுதலாக எவ்வளோக்கு எவ்வளோ பொருளாதார சிக்கல் கூடுதோ அப்போது அவ்வளோக்கு அவ்வளோ பணியாளர்களை குறைப்பும், மன அழுத்தமும் வேலை அழுத்தமும் அதிகரிக்கும். இப்போ இந்த வேலை அழுத்தம் மன அழுத்தமும் எங்கே போய் நிறுத்துது அப்படின்னா, போதும் நம்ம வேறு நிறுவனத்துக்கு உழைச்சது, நம்மளே நமக்கு உழைப்புன்னு சொல்லி தான் இந்த ஆர்கானிக் கடைகள், சின்ன சின்ன தொழில் முனைவர்கள், புதிய புதிய இந்த ஸ்டார்ட் அப்னு சொல்கிறாங்க. அது வந்து இப்போது சமீப காலமாக நிறைய நடக்கிறதுக்கு காரணம் அந்த மரபு வெளியே வருது, அதுக்கான தேவை இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் செய்யறதுக்கு இளைஞர்கள் அதிகமாக முன்னாடி வராங்க. அதே போல் முன்னோர்களும் இப்போ தொழில் செய்கிறதுக்கான ஒரு ஆதரவு அளிக்கிற சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. அதனால் இந்த வளர்ச்சி, இந்த வேகம் சீக்கிரமாக நம்ம இலக்கேற்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
இல்லை, அதுதான் இப்போ முன்னோடியாக சில பேர் வராங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஏற்கனவே அந்த ஸ்ட்ரக்சர் வந்து இப்போ அப்படியே ஒரு ஃபார்மில் செட்டாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ இடஒதுக்கீடு மூலமாக tamilnadu டைய சிறப்பு எடுத்துக்கிட்டாலே இடஒதுக்கீடு மூலமாக நம்ம படித்து மேலே வந்து ஒரு நல்ல அரசு துறைக்கு போகணும், இல்லைனா தனியார் துறைக்கு போகணும், இந்த மாதிரி வேலைவாய்ப்பை தேடி போகணும். வேலைவாய்ப்பு சம்பாதிக்கிறது தான் நம்ம வாழ்க்கை லைஃப் செட்டிலுக்கான ஒரு சித்தாந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கிட்டாச்சு. கல்விக்கோ மருத்துவம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கியாச்சு. அப்போ இந்த ஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் திடுதிப்புன்னு நாம் வந்து பொருளாதாரம் வணிகம் சார்ந்து போகணும், சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லி இதுலேருந்து இளைஞர்களை வெளியேற்றுறதுங்கிறது அவங்க அதில் ஃபெயிலியர் ஆகிட்டாங்கன்னா அவங்க லைஃபே முடிஞ்சு போயிருமே. அப்போ இது எப்படி நாம் இந்த ஸ்ட்ரக்சரை விட்டுட்டு இதில் திடீர்னு டக்குன்னு மாறுங்கிறது எப்படி சக்ஸஸ் ஆகும்?
அதாவது நாம் வந்து படித்து முடித்த உடனே தொழிலுக்கு போங்கன்னு யாரையும் சொல்கிறதில்ல. இப்போது நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, 99% படித்த படிப்புக்கு யாரும் வேலைக்கு போகிறதில்ல. அதுலேயே இந்த கல்வி முறை தோல்வின்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் இடஒதுக்கீடு வந்துடுச்சு, எல்லாரும் போயிட்டோம்னா இடஒதுக்கீடில் எல்லாரும்லாம் போயிட முடியாது, ஏதோ ஒரு சிலர் தான் போவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொருளாதாரத்தில் இருக்கிறவங்க அவங்களோட துறை சார்ந்து துணையில் இருக்கிறவங்கள இடஒதுக்கீட்டில் போவாங்களே தவிர இடஒதுக்கீடு வந்த உடனே மொத்த பேரும் அப்படியே டம்மாலும் இந்த பக்கம் மாறிடுறதும் கிடையாது. அது ஒரு வீட்டுக்கு போகிற ஒரு சின்ன கதவு மாதிரி தான், அதில் ஒவ்வொருத்தராக தான் போக முடியும், மொத்த பேரும் தபாலும் உள்ளே போக முடியாது அந்த இடஒதுக்கீடுல. அப்போ கல்வி முறைக்கான படிப்பும் இல்லை, இடஒதுக்கீடு முறையில் உடனே இங்கே மாற்றம் ஏற்படாது. அப்போ தொழிலுக்கு தான் வரணுன்ற ஒரு நிர்பந்தம் இருக்குது. நாம் எப்படின்னா நல்லா இப்போ படித்து முடித்த உடனே உடனே ஒரு தொழிலுக்கு போயிடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதில்ல. ஒரு 3 ஆண்டோ 5 ஆண்டோ நீங்கள் எந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை எந்த துறையில் நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த துறைக்கு போய் உங்கள் அனுபவத்தை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா தொழிலுக்கு வந்தீங்கன்னா தான் இந்த தொழிலை வெற்றி அடைய முடியும். அனுபவம் இல்லாமல் எதையுமே செய்யக்கூடாது. எத்தனை ஆயிரம் கோடி வச்சிருந்தாலும் அதை வந்து ஒரே ஆண்டில் காலி பண்ணிட முடியும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இப்போ ஐஏஎஸ்க்கு போனோம்னா மட்டும் நீங்கள் முதல் எக்ஸாம்லேயே பாஸ் பண்ணிட்டு போக முடியாது. ஒரு 5 வருஷம் 7 வருஷம் போகணும்.
இதுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்க, இந்த ஆடிட்டர் கோர்ஸ் போனீங்கன்னா 5 கோர்ஸ் 5 எழுதுறீங்க, 1 ஃபெயில் ஆகிட்டாலும் திரும்ப நீங்கள் 5 தான் எழுதணும். அப்போ உங்களுடைய முயற்சி கல்வியிலையும் எப்படி இருக்கோ அதே போல் தான் தொழிலையும் நீங்கள் கற்றுக்கிறதுக்கான அனுபவங்களை பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் தொழிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைய முடியுன்றதை நாம் சொல்கிறோம்.
இப்போ தமிழ் தேசியவாதிகள் இந்த தமிழர் பொருளாதாரத்தை மீட்கணும்னு சொல்கிற உங்கள் ஆளுங்கள்ட்ட ஒரு குற்றச்சாட்டு பார்க்க முடியுது. dravidam வந்து நம்மளை வந்து நம்ம இளைஞரோட அறிவை மீன்கடிச்சிட்டு நம்மளோட கல்வி இல்லாமல் ஆக்கிட்டு நம்மளோட எல்லாரையும் வேலையடியால் ஆக்கிட்டுன்னு சொல்கிறீங்க. ஆனால் tamilnadu நீங்கள் சொல்கிறீங்க பொருளாதாரத்தை மீட்கணும், பொருளாதாரத்தை காக்கணும், இது சார்ந்த அறிவியலை அரசியலை அதிகமாக tamilnadu அரசியலை பேசுனது யாருன்னா அறிஞர் அண்ணான்னு தான் சொல்லலாம். அறிஞர் அண்ணா அவர்கள் தான் திராவிட பொருளாதாரம் பேசினது, வடவரை ஏன் எதிர்க்கணும், நமக்குன்னு ஒரு தனி பொருளாதாரத்தை கட்டமைக்கணும்னு மிக அதிகமாக ஆழமாக பேசியது அண்ணா அவர்கள் தான். அந்த காலகட்டத்தில் இப்போ எந்த ஒரு அரசியல் தமிழ் அரசியல் தலைவர்களும் அந்த அளவுக்கு பேசலை. அப்போ நீங்கள் திராவிட தலைவர்களை விமர்சிக்கிறது, திராவிட கட்டுமானத்தை விமர்சிக்கிறது ஒரு சரியான நியாயமானு நான் கேட்குறேன்.
அதாவது காமராஜர் வந்து கல்வியை கொடுக்கணும்னு தான் சொன்னாரே தவிர அவர் வந்து ஆங்கில கல்வி கொடுக்கணும்னு அவர் சொல்லவே இல்லை. இந்த இந்தி எதிர்ப்பு அப்படின்னு பேசின இந்த திராவிட இயக்கங்கள் இந்திக்கு மாற்றாக தமிழை எடுத்து வந்து நிறுத்தலை, இந்திக்கு மாற்றாக இங்கிலீஷ் எடுத்து வந்து நிறுத்தினாங்க. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா தமிழ் இளைஞர்கள் சுயமாக சிந்திக்கும் திறனை இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஆங்கிலத்தில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு தமிழே தெரியல, ஆங்கிலம் தான் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் சம்மந்தமில்லாத ஒரு மொழிக்கு போனாலும் நீங்கள் முட்டாளாக்கப்படுகின்றதான் இந்த திராவிடத்தின் கல்வி முறையால் நம்ம வீழ்த்தப்பட்டது. ரெண்டாவது, அண்ணாதுரை வந்து பணத்தோட்டம் எழுதினார், வட இந்தியப்பு எழுதினாருன்னு நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணாதுரை பணத்தோட்டம் எழுதும்போது அவர் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, பணத்தோட்டம் எழுதின பிறகு தான் அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வராரு. அப்போது எதனால் அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வராரு? பணத்தோட்டம் எழுதுனதுனால. அப்போது அந்த இடத்துல நடந்துக்கிற ஒரு சமரச போக்கு. அதுக்கப்புறம் அவங்க இந்த வடவர் எதிர்ப்பையோ அல்லது இந்த மார்வாடிகள் எதிர்ப்பையோ பெருசாக திராவிட இயக்கம் பண்ணலை. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் நீ இருந்துக்கோ, பொருளாதாரத்தை நாங்கள் பார்த்துக்கிறோன்ற அந்த வடவர் திராவிடர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. இன்னி வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இவங்க தாங்கிறாங்க. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வடவர்கள் அதிகரித்து இன்றைக்கி உச்சபட்சமாக இன்றைக்கி tamilnadu டில் நிற்கிறாங்க. உண்மையிலே இந்த திராவிட இயக்கம் இந்த வடவர்களை எதிர்த்தோ இல்லை மார்வாடி குஜராத் பனியாக்களை எதிர்த்துருந்தாங்கன்னா இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது, வந்து இருக்கிற வாய்ப்புகள் அருந்திருக்கும். அப்படி அவங்க எந்த ஒரு வாய்ப்பும் தடுக்காமல் அவங்களுக்கான சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்றதன் விளைவு தான் இன்றைக்கி சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி கூட யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வடவர்கள் போகிறத பார்க்க முடியும். திருப்பூரில் போனீங்கன்னா வெறும் வடவர் தான் ரயில்வே ஸ்டேஷன் இருப்பான். சென்னையில் 2 ரயில்வே ஸ்டேஷன், அதாவது பீச் ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழர்களுக்கு, சென்ட்ரல் எடுத்துக்கிட்டால் அது வட இந்தியர்கள். நீங்கள் எப்போ வேணாலும் போய் பாருங்கள், 95% பேர் சென்ட்ரலில் வட இந்தியர்கள் தான் இருப்பாங்க. அப்படி தான் இன்றைக்கி இந்த திராவிட இயக்கங்கள் tamilnadu டில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்தை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு பொருளாதார பின்புலங்களில் வடவர்களுக்கான வாசல் திறந்தது தான் இன்றைக்கி அவங்க அதிகாரத்துக்கு இருக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்குது.
சொந்த வீடு எங்கள் கனவு. பல நூறு நிறுவனங்களை நாடி ஏமாற்றம்தான் மிஞ்சியது. நண்பர்களின் வழிகாட்டுதலில் ரிச்மண்ட் ராக் கேபிட்டலிற்கு சென்றோம். நமது கிரெடிட் ஸ்கோர் சொல்லும்படியாக இல்லை. நம்மிடம் அதிகப்படியான ஆவணங்கள் எதுவும் இல்லை. இருப்பதை கொடுத்தோம். கனவை நனவாக்கி தந்தது ரிச்மண்ட் ராக் கேபிட்டல்.
இப்போ dravidam வந்து வடவர்களை விட்டுட்டு நம்ம பொருளாதாரத்தை வீழ்த்து வச்சுட்டு இன்னைக்கு ஹிந்திக்காரன் வர்றதுலாம் காரணம் dravidam தான் சொல்கிறீங்க. ஆனால் இன்னும் ஆழமாக தேடி போய் பார்த்தா நம்ம tamilnadu ட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வெள்ளைக்கார ஆட்சியாக இருக்கட்டும், திராவிட ஆட்சியாக இருக்கட்டும், எந்த காலகட்டத்திலையும் தங்களுடைய வணிகத்தையும் பொருளாதாரத்தையும் கைவிடாமல் கட்டுக்கோப்பாக வச்சுருந்தவங்க யாருன்னா நாட்டுக்கோட்டை செட்டியார்கள். வெள்ளைக்காரன் காலத்திலே மிக அதிகமாக கடல் வணிகம் செஞ்சாங்க. பர்மா முதற்கொண்டு தங்களுடைய ஆதிக்கத்தை கைப்பற்றி வச்சுருந்தாங்க. இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கியை, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியை நிறுவனது கூட இவங்களாக தான் இருந்திருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு பொருளாதார வலிமையாக இருந்திருக்காங்க தமிழர்களாக சேர்ந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள். கடைசியாக அவங்களே தமிழினத்துக்குன்னு ஒரு ஒற்றுமையாக இல்லாமல் தங்களுடைய சொத்து பத்தையெல்லாம் இந்திய அரசாங்கத்தை இழந்தாங்க. அவங்க நீதி கட்சி ஆதரவாளர் தான் இருந்தாங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே உங்கள் செல்வாக்கு கொண்ட பெரும் பெரும் பணம் இருந்துமே நீங்கள் ஒற்றுமையாக இல்லாமல் நீங்கள் திராவிடத்தை விமர்சிக்கிறது, வடவரை விமர்சிக்கிறது சரியான நியாயமா முதல்ல?
அதாவது பொருளாதாரமும் அதிகாரமும் ரெண்டும் வந்து வேறு வேறு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த வடக்கிந்திய கம்பெனின்னு சொல்கிற இந்திய அரசை விட கிழக்கிந்திய கம்பெனி ஓரளவுக்காவது அவங்க வந்து சமரச போக்கில் தான் இருந்தாங்க. அதனால தான் இந்த நாட்டுக்கோட்டை செட்டிகள் வங்கி ஆரம்பிக்க முடிஞ்சது, பொருளாதாரத்தில் வலுவாக இருக்க முடிஞ்சது, எல்லாமே இந்தியாவில் ஓரளவுக்கு இருக்க முடிஞ்சுது. ஆனால் விடுதலை என்பது ஆங்கிலேயருக்கு பின்பாக, அதாவது கிழக்கிந்திய கம்பெனிக்கு பின்பாக வடக்கிந்திய கம்பெனி கொடுத்த பிறகு அவர்கள் அந்த சமரச போக்கு இல்லாமல் முற்று முழுதாக வடவர்களோட கட்டுப்பாட்டில் தான் இந்த நாடு. ஏன்னா யாருக்கு அதிகாரம் இருக்குதோ அவங்ககிட்ட தான் பொருளாதாரம் இருக்கும். அதிகாரம் என்பது தமிழர்கிட்ட கைமாற்றப்படல. அது குஜராத் மார்வாடி, ராஜஸ்தான் பனியா கிட்ட கொடுக்கவே இனி ஒட்டுமொத்த இந்தியாவினோட பொருளாதாரமும் அவங்க கையில் இருக்குது. தமிழர்கிட்ட கொஞ்சம் அதிகாரம் கொடுத்துருந்தோம்னா இதே நாட்டுக்கோட்டை செட்டிகள் பொருளாதாரத்தை வலுவாக இருந்திருப்பாங்க. அவங்க நம்ம கூட இருந்தாங்களான்றதை விட அதிகாரம் யார்கிட்ட இருக்குதோ அவங்களால தான் இங்கே ஜெயிக்க முடியுன்றதான். நாளைக்கே இப்போ tamilnadu தனியாக இருக்குது, பொருளாதாரம் யார்கிட்ட இருக்குன்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்கும். சிங்கப்பூர் பிரிஞ்ச உடனே சிங்கப்பூரில் யார் இருந்தா? சீனாக்காரங்க தான் அதிகமாக தான். இன்றைக்கி சீனாக்காரன் தான் பொருளாதாரம். அதுக்கடுத்து யார் இருக்கிறான்? தமிழர் இருக்கிறான். ஏன்னா அதிகாரம் யார்கிட்ட இருக்குதோ அவன் தான் பொருளாதாரத்தை வர முடியும். தமிழ்கிட்ட அதிகாரம் இல்லாதனால தான் நாட்டுக்கோட்டை செட்டியாக இருந்தாலும் சரி, இங்கே இருந்த தமிழ் குடிகள்கிட்ட இருந்த பொருளாதாரமும் முற்று முழுதாக இனி வீழ்ச்சி அடைஞ்சு நிற்கிறதுக்கு காரணம்.
சரி, இப்போ அதிகாரம் தான் நமக்கு முக்கியமான தேவைங்கும்போது அப்போ இனமும் நிலமுங்கிறது தான் ஒரு அதிகாரத்துக்கான இதாக இருக்குது. இப்போ இனம் வந்து தன்னுடைய அதிகாரத்தை நிலவணும்னா தன்னுடைய நிலத்தில் தன்னுடைய இறையாண்மையை மீட்கணும். நிலத்தில் இறையாண்மை மீட்டாதான் அந்த இனம் வந்து தனக்கான அதிகாரத்தை அடைய முடியும்னு சொல்கிறது தான் உலக நியதியாக இருக்குது. அதுதான் எங்கே பார்த்தாலும் தேச விடுதலை போராட்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இனமும் பணமும்னு சொல்கிறீங்களே, இது எப்படி? இது பணம் வந்து எப்படி இனத்தை வந்து அதிகாரத்தை நோக்கிறதுக்கான இதாக போகும்? நிலத்தின் மீதான இறைமை அதிகாரம் தானே முக்கியமானது. இனமும் பணமுங்கிறது என்ன விதமான கோட்பாடு இது?
அதாவது உலகம் முழுக்க வந்து நிலம் யார்கிட்ட இருந்தால் அந்த மண்ணின் மக்கள்கிட்ட இருந்தது. ஆனால் tamilnadu டில் 650 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த விஜயநகர பேரரசு நிலங்கள் அனைத்தும் அரசுக்குன்னு சொல்லி அந்த நிலங்களை பிடுங்கி இந்த அவங்க கூட வந்து இந்த நாயுடு ரெட்டியார்களுக்கு தன்னுடைய நிலங்களை எழுதி வைக்கிது. நீங்கள் ஒன்றா பாருங்கள், tamilnadu முழுக்க இருக்கிற பெரும்பான்மையான நிலங்கள் 500 ஏக்கரா 600 ஏக்கரா இந்த மாதிரி பெரும்பான்மையான நிலங்கள் நாயுடுகளுக்கும் ரெட்டிகளுக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறமா இருக்கிற அந்த 15 ஏக்கரா 20 ஏக்கரா வேணால் tamil குடிகள்கிட்ட இருக்கலாமே தவிர பெரும்பான்மையான நிலங்கள் யாருக்கிட்ட இருக்குன்னா அயலவர்கள்கிட்ட தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நவீன இந்த வடக்கு இந்திய கம்பெனிகள் வந்த பிறகு இப்போ குஜராத் மார்வாடிகள் நிறைய இடம் வாங்கி நிலம் வாங்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ இந்த நிலத்தை நம்ம மீட்கணும்னா ஒரு போராட்டம் பண்ணுறோம்னாலும் அதுக்கு ஒரு பொருளாதாரம் தேவை. சரி, காசை கொடுத்து நம்ம நிலத்தை வாங்கணும்னு நினச்சாலும் அதுக்கு ஒரு பொருளாதாரம் தேவை. இங்கே பொருளாதாரம் இல்லாமல் எந்த ஒரு செயல்பாடும் இங்கே நடக்கிறது இல்லை. அதனால் முதல்ல நம்ம பொருளாதாரத்தை கைப்பற்றுவதன் மூலமாக நாம் அதிகாரத்தை கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆயுதத்தை வைத்து அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்னு சொல்கிறோன்னா ஆயுதம் வாங்குறதுக்கு பணம் வேணும். இப்போ ஒன்று வேணால் india உண்மையிலே ஜனநாயக நாடு, உலகத்திலே india மாதிரி ஒரு ஜனநாயக நாடு இல்லை அப்படின்னு நீங்கள் கருதுனா கூட ஒரு போராட்டம் நடத்தணும், இல்லை ஒரு கருத்து எடுத்து சேர்க்கணும், நோட்டீஸு, பேனரு, போஸ்டரு, ஸ்டேஜ் எல்லாத்தையும் போடுறதுக்கு ஒரு 10,000 பணம் வேணும்ல. அப்போ எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து நிற்கிறது பொருளாதாரம் தான். அப்போ அந்த பொருளாதாரத்தை கைப்பற்றுவதன் மூலமாக தான் நம்ம போராட்டத்துக்கோ அல்லது அதிகாரத்துக்கு போகிறதுக்கான எந்த வழியும் நம்ம முன்னெடுக்க முடியும்.
இப்போ பொருளாதாரத்தை கைப்பற்றணும், அதன் மூலமாக தேச விடுதலை அடையணுங்கிறது உங்க கூற்றா சொல்கிறீங்க. இப்போ ஐரோப்பா எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல இந்த ஐரோப்பாவில் இந்த நேஷன் ஸ்டேட் ஆரம்பிச்சதுக்கு முதல் காலகட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அறிவியல் புரட்சி நடந்துச்சு. ஒரு ரிசனன்ஸ் பீரியடும்பாங்க, மறுமலர்ச்சி காலம்பாங்க. அறிவியல் புரட்சி ஏற்பட்டு தொழில் புரட்சியாக விரிவடைஞ்சு அதன் மூலமாக கண்டுபிடிப்புகள்னால பொருளாதார தேவை உருவானுச்சு. அதன் பிறகு தான் நாடுகள் பிடிக்கிறது, தேசம்னு வந்துச்சு. இங்கே அப்படி ஒரு அறிவியல் புரட்சி நடக்கிறதுக்கான சூழலே இல்லாமல் கிடக்குது. எப்படி இங்கே அது முதற்கட்டமாக இங்கே அறிவியல் புரட்சிக்கான தேவையில்லாதவோட அதுக்கான சூழலே இல்லைங்கும் போது எப்படி பொருளாதார மீட்சியெல்லாம் சாத்தியப்படுங்கிறீங்க?
அதாவது இப்போது உங்கள் பகுதியில் ஒரு பையன் ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறான்னா அந்த கண்டுபிடிப்பை இங்கே நீங்கள் சந்தைப்படுத்த முடியுமா அந்த நாட்டில்?
முடியாது.
முடியாது. ஒன்றும் இல்லை, எங்கள் பகுதியில் ஒரு தம்பி ஒரு கண்டுபிடிப்பு, எனக்கு தெரிஞ்ச தம்பி என்னென்னா ஆழ்துளை கிணறுல ஒரு குழந்தை விழுந்துட்டா அதை எப்படி தூக்குறதுன்றது ஒரு இயந்திரம் கண்டுபிடிக்கிறான். ரொம்ப எளிமையான இயந்திரம் தான். அதை பேடண்ட்டு கொடுத்து 3 வருஷம் ஆகுது, இன்னி வரைக்கும் பேடண்ட் வாங்கவே இல்லை. நான் என்னன்னா கொடுத்த பேடண்ட்டையே அதை பேடண்ட்னா நீங்கள் வெறும் கோடு போட்டு கொடுக்க முடியாது, மொத்த விவரத்தையும் கொடுக்கணும். அதையே எடுத்து இவனுங்க ஐரோப்பாவுக்கு அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டு அவங்க பேடண்ட் வாங்கிட்டா உனக்கு கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு இங்கே சாத்தியக்கூறு இருக்குது. இந்த நாட்டில் இப்போ அடிமைப்பட்டிருக்கிற இந்த tamil இனம் எக்காரணத்தை கொண்டு ஒரு கண்டுபிடிப்பை இவர்கள் பொருளாதார ரீதியாக சந்தைப்படுத்தவோ குறைந்தபட்சம் அது என்னுடையதான் அப்படின்னு உரிமை வாங்குறதுக்கு கூட இங்கே எந்த சாத்தியக்கூறு இல்லாத போது இங்கே அறிவியல் புரட்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு குறைவுன்ற நம்ம. அதாவது தண்ணியில் வண்டி ஓட்ட முடியும். இன்னும் ரொம்ப பாரம்பரியமாக சொல்லணும்னா இப்போ 7 கோள்கள் கண்டுபிடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. நாங்கள் ஏற்கனவே நவகிரகம் 9 கோள்களை நவகிரகம்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மரபுன்னா அது வந்து ஏணி மாதிரி இருக்கும்னு இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனால் நம்ம ஊர் கோயில்லையே அந்த மரபுக்கான குறியீடு இருக்குது. இந்த மாதிரி செவ்வாய்னா எப்படி இருக்கும், அது சிகப்பாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ எல்லா அறிவியலும் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது. அந்த அறிவை புதுசாக கண்டுபிடிக்கணும்னு இல்லை, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று, ஈழத்தில் எந்த உதவியும் இல்லாமல் ஒரு நாட்டை அவங்க கட்டமைக்கிறாங்க, ஆயுதம் தயார் பண்ணுறாங்க, உணவு தயார் பண்ணுறாங்க, எந்த ஒரு உதவியும் கிடையாது, எந்த இறக்குமதியும் கிடையாது. அப்படி இருந்தும் எப்படி அவங்களால எல்லாத்தையும் பண்ண முடிஞ்சதுன்னா அதுதான் தமிழோட மரபியல் அறிவு. அந்த அறிவு இயல்பாகவே தமிழ்கிட்ட இருக்குது. ஆனால் அதை வெளிப்படுத்துகிற ஒரு வாய்ப்பை இந்த அரசு நம்ம கொடுக்கறதில்ல. வாய்ப்படுத்தணும் நீங்கள் நினச்சனாலும் அதை அவங்க ஏற்றுக்கிறதில்லன்றதான் இங்கே சிக்கலாக இருக்குது.
இப்போ ஏற்கனவே இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கனாலே வாழ்வாதார பிரச்சனை ஒரு பக்கம் ரொம்ப தலைவிரிச்சாகி போயிட்டுருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெரும் அந்த சரி செய்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் பொருளாதார ஆண்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு புலம்பெயர்ந்த தேசத்தில் பார்த்தா லைக்கா நிறுவனத்தை சொல்லலாம். பெரும் சுபாஸ்கரன் பெரும் பணக்காரராக இருக்கார். அவருடைய பணத்தை இங்கே முதலீடு போட்டோம்னாலே இங்கே பாதி வாழ்வாதார பிரச்சனையை தீர்த்திடலாம். அப்புறம் வேறு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவநாடார் இருக்கார், அப்புறம் HCL Siva Nadar இருக்கார், இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி இருக்காப்புல, அப்புறம் ஜோகோவுடைய நிறுவனர் இருக்கார். அப்போ இந்த மாதிரி நிறைய பொருளாதார அறிவியல் சார்ந்த ஆளுக்கள் இருக்காங்க, பொருளாதார பலம் கொண்டவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களாம் இந்த இன உணர்வோட இந்த தமிழ்நாட்டை மேம்படுத்தணும், உங்கள் சிந்தனைக்கு வந்தால் நீங்கள் உங்கள் வேலை சுலபமாக முடியும்ல, அப்போ ஏன் அவங்க வரமாட்டேங்கிறாங்க?
அதாவது பொருளாதாரம் யாருக்கு தேவைன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே பொருளாதாரம் தண்ணீர் அடைஞ்சிட்டாங்க. நீங்கள் சொன்ன எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. இப்போது லைக்கா நிறுவனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஏன் தமிழ்நாட்டில் ஏன் படம் எடுக்கிறாங்க? ஏன் india முழுக்க போய் படம் எடுக்க வேண்டியதானே? அவர்கள் தமிழர்கள் அப்படின்ற ஒரு உணர்வை தாண்டி tamil படங்களை வெளிநாடுகளில் ரிலீஸ் பண்ணுற உரிமை லைக்கா கிட்ட இருக்குது. நீங்கள் லைக்கா கிட்ட கொடுத்தீங்கன்னா தான் அந்த படம் வெளியே ரிலீஸ் ஆக முடியும். ஒன்றும் வேணாம், நீங்கள் யூடியூப்பில் என்ன ஒரு பேட்டி எடுத்து போடுறீங்க, அது 1 லட்சம் பேர் பார்க்குறான். ஆனால் இந்தியாவில் தான் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு பெரிய வருமானம் வராது. ஆனால் அதே வீடியோவை ஐரோப்பாவில் பார்க்குறாங்க ஒரு 10,000 பேர்னா கூட ஒரு பெரிய வருவாய் வரும். ஏன்னா அந்த பொருளாதார ஏற்றம், டாலருக்கும் இந்திய ரூபாய்க்குமான ஏற்றம். அப்போ இந்த படத்தை வெளிநாட்டில் விடுவதன் மூலமாக தான் தயாரிப்பாளர் பெரிய பொருளாதாரம் ஈட்ட முடியும். அந்த வாய்ப்பை யார் வச்சுக்கிறாங்கன்னா லைக்கா வச்சிருக்குது. அதனால தான் லைக்கா வந்து tamil சினிமாவை ஆட்டி வைக்க முடியுது. ஒன்று, இந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கு பின்னாடியும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது. இப்போது சிவநாடார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் சிவநாடார் வேணால் தமிழ் ஆளுமே தவிர அவர் குடும்பம் வந்து tamil குடும்பம் கிடையாது. அவங்க குஜராத்தியை வந்து திருமணம் செய்கிறார். அப்போ அவருடைய மரபாகவே அவங்க மாறுறாங்க. அப்போ இது மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் எடுத்துக்கிட்டனாலும் ஒவ்வொருத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு அரசியல் காரணங்கள் வேறு வேறாக இருக்குது. உண்மையிலே அவர்கள் தமிழராக இருந்திருந்தாங்கன்னா அந்த நிறுவனத்தை india முழுக்க நடத்த இந்திய அரசோ இல்லை இந்திய பொருளாதாரமோ விடவே விடாது. இப்போ ஆட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்சி india முழுக்க விற்க முடியல, சவுத் இந்தியாவில் தான் ஓரளவுக்கு விற்க முடியுது. ஏன்னா அவ்வளோதான் இவங்களால் நெட்டி போக முடியும். india முழுக்கெல்லாம் எடுத்துன்னு போகிற அளவுக்கு இந்திய பொருளாதாரமே அப்படி கிடையாதுன்ற நமக்கான பொருளாதார வலுன்றது ஓரளவுக்கு தான் நம்ம tamilnadu, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போகலாம். அப்படி இந்தியாவுக்குன்னு போனால் கூட இந்தியில் போட்டால் கூட இந்திய சந்தை அளவுக்கு நம்மளால் பண்ண முடியாத சிக்கல் இங்கே இருக்குது. அப்போ அவங்க எப்படி நம்ம பக்கம் வருவாங்கன்னா, எப்போ இந்த இனம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், பொருளாதார ரீதியாக ஒரு சிக்கல் வருதுன்னா பாதுகாப்பாக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அப்போ தான் நம்ம பக்கம் வருவாங்க. இப்போது கேபிஎன் பஸ்ஸை வந்து கர்நாடகாவில் 150 பஸ்ஸை கொளுத்துறாங்க. எதனால் கொளுத்துறாங்க?
அது தமிழர் நிறுவனன்றதால தான் 150 பஸ்ஸை கொளுத்துறாங்க. அந்த பஸ்ஸை கொளுத்துறதுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. ஏன்னா கலவரத்தின் போது ஏற்படுகிற இழப்புக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. அப்போ 150 பஸ்ஸுக்கான இழப்பு வந்து அந்த கேபிஎன் ஏற்படுது. அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் கர்நாடகாவுக்கு பேருந்து விடலைன்றாங்க. இப்போ என்னென்னா இவங்க வந்து அந்த உணரணும். அப்போ தமிழர்கள்ன்றதுனால தான் அவங்க எரிக்கிறாங்க. அப்போ தமிழர்களோட பொருளாதாரத்தை நம்ம காக்கணும்னா தமிழர்களுக்கு நம்ம உதவி பண்ணணுன்ற மனநிலைக்கு அவங்க வரும்போது தான் இந்த பொருளாதாரம் மேம்படும். இனமும் பணமும்ன்றது ரெண்டும் வேறு வேறு கிடையாது. ரெண்டும் ஒரு மனிதன் இரண்டு கண்களை போன்றது. ஒன்று மூடின்னு ஒன்று பார்த்தோம்னா எதனா ஒன்று இழந்துடும். நீ பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா இனம் அழிஞ்சிடும், இனம் மட்டும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அழிஞ்சிடும். ரெண்டுத்தையும் நீ ஒன்றா பார்க்கும்போது தான் உங்கள் பார்வை வந்து சரியாக இருக்குன்னு நம்ம சொல்ல வரோம்.
இப்போ ஏற்கனவே tamilnadu டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேர்தல் அரசியலில் tamil தேசியம் போகிறவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க, இயக்க அரசியலில் tamil தேசியம் போகிறவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இருவருக்குமே ஒரு முரண்பாட்டு போக்கு தான் போயிட்டு இருக்கு. ஒரு இணைஞ்சு போகிற போக்கு வந்து நம்ம பார்க்க முடியல. தேர்தல் அரசியல் வந்து திருடர் பாதைன்னு இவங்க விமர்சிக்கிறதும், இயக்க அரசியலேருந்து என்ன செய்ய போகிறோன்னு இவங்க விமர்சிக்கிறதுமான ஒரு போக்கு போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வேற தனியாக பொருளாதார பார்வையில் போய் tamil தேசியத்தை வெல்லணும்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில் தனிச்சு தனிச்சு பிரிஞ்சு போனீங்கன்னா அது எப்படி இலக்கு நோக்கி வெற்றியாக போய் முடியும்னு நான் கேட்குறேன்.
அது இலக்குன்றது ஒன்று தனிநாடு விடுதலைன்னு வச்சுப்போம். அந்த விடுதலை நோக்கி ஒரே பாதையில் போகிறோம்னா, இப்போ ஒரே பாதையில் போகிறவங்கள அழிச்சிட்டாங்கன்னா அந்த பாதையெல்லாம் போயிடும்ல. இப்போ 10 பாதையில் போகிறாங்கன்னு வச்சுக்க, அதாவது ஒரே பாதையில் கூட்டமாக போய் வெற்றி அடையலாம், அழிந்தும் போகலான்ற பட்சத்தில் அது வந்து ரிஸ்க்கான பாதையாக இருக்கும். நீங்கள் 4 வழியில் போகிறீங்கன்னா நம்ம வந்து எதிராளுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கான 4 வாய்ப்புகளை நம்ம இதை பார்க்க முடியும். நானே சொல்லுவேன், எல்லாரும் ஒரே அமைப்பாக சேருங்க, எல்லாம் ஒரே இதுவாக சேருங்கன்றாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரே அமைப்பாக சேர்றீங்க, அந்த அமைப்பை காலி பண்ணிட்டா அது முடிஞ்சு போகுது இல்லை. இப்போ விடுதலை புலிகள் இருந்தாங்க, ஒரே அமைப்பு. இப்போ விடுதலை புலிகள் இல்லை, அப்போ விடுதலை போராட்டம் இல்லைன்னு இல்லை. ஆனால் 4 அமைப்புகள் இருக்குதுன்னா அது 4 போராட்டங்களாக இருக்கும். அது நம்ம அதிகாரம் செலுத்துறவங்களுக்கான 4 சிக்கல்களை ஏற்படுத்துக்கிற ஒரு வாய்ப்பாக இருக்கும். 40 அமைப்பாக இருந்தால் 40 அமைப்புகள் 40 போராட்டமாக இருக்கலாம். நாம் என்ன கூடுதலாக சொல்கிறோன்னா, ஒரு அமைப்பு நடத்துகிற நிகழ்ச்சிக்கு 40 அமைப்பில் இருக்கிறவங்களும் போகணும். நீங்கள் 40 பேரில் கூட போய்ங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்முடைய வலுவை தான் காட்டணுமே தவிர எல்லாரும் ஒன்றா ஒரே அமைப்பாக சேரணும் அப்படின்றது கிடையாது. அதை விட குறிப்பாக முட்டாள்களை தான் நீங்கள் கூட்டமாக மேய்க்க முடியும், அறிவாளிகளை கூட்டமாக வச்சுக்க முடியாது. நீங்கள் செம்மறி ஆடை 1000 ஆடை மேய்க்க முடியும், ஆனால் வெள்ளாடை உங்களால் 5 ஆடு மேய்க்க முடியும். எதனால்? ஏன்னா அறிவார்ந்த வெள்ளாடு அது வந்து நீங்கள் 5 மேய்க்க முடியும். அந்த 5 மேய்க்கிறவங்க தான் மேசன், மேன்சன், அப்புறம் மேஸ்திரின்னு போகிறதெல்லாம். அதனால் தமிழர்கள் அறிவார்ந்தவர்கள் ஆகும். நீங்கள் எத்தனை போய் ஒரே டப்பாவில் போட்டால் நீங்கள் அடைக்கவே முடியாது. ஏன்னா அறிவார்ந்த இனம் தனித்தனியாக தான் சிந்திக்கும். நாம் கூடுதலாக சொல்கிறது என்னென்னா, ஒரு நிகழ்ச்சி ஒரு அமைப்பு நடத்துதுன்னா கூப்பிடுறாங்களோ கூப்பிடலையோ எல்லா tamil தேசிய அமைப்புகளும் அவங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து முரண்களை தள்ளி வச்சுட்டு அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று ஒரு வலுவை காட்டுறோம். இந்த மாதிரி காட்ட ஆரம்பிச்சிட்டாலே ஏன் 40 அமைப்பு இருக்குன்ற கேள்விக்கு எழவே எழாது. ஏன்னா 40 இருந்தாலும் அவங்க ஒரே இடத்துல நிற்பாங்க போன்ற அந்த சொல்லில் எடுத்து வந்து நம்ம அவங்கள நிறுத்துறதுக்கான கூட்டு முயற்சிகளை தான் நம்ம பண்ணணும்.
இப்போ உங்கள் அமைப்புடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் என்ன?
இப்போ வந்து நாங்கள் இப்போ ஒரு பரப்புரை இயக்கம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்னா தமிழர் ஒத்துழைப்பு இயக்கம். எல்லாருமே ஒத்துழையாமை இயக்கம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இவனை ஒத்துழைக்க வேணான்ட்டு நம்ம வேற்று இனர்களை பற்றி பேசாமல் யார்கிட்ட வேணாலும் பொருட்களை நீங்கள் விற்கலாம், ஆனால் வாங்குவது தமிழ்கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற பரப்புரையும் உடன் இணைந்து தமிழர் பெயர் பலகை இயக்கம் என்ற பரப்புரை, இந்த ரெண்டுத்தையும் வச்சு நாங்கள் tamilnadu முழுக்க தொடர்ச்சியாக வார வாரம் சனி ஞாயிறு தோறும் ஒவ்வொரு பகுதியில் பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பரப்புரையின் மூலமாக ஒரு 25 கோரிக்கைகளை வைத்து நான் அதாவது தமிழர்கள் பயன்படுத்த வேண்டிய தமிழர்களுக்காக அரசு என்ன செய்யணுன்ற ஒரு 25 கோரிக்கைகளையும் ஒரு துண்டு அறிக்கையில் போட்டு தொடர் பரப்புரையாக நாங்கள் 2 வாரமாக வஉசியோட நினைவு நாள் நவம்பர் 18லேருந்து ஆரம்பித்து வார வாரம் நடத்திக்கிட்டு வரோம். ஒரு ஒரு வாரமும் இதை வந்து கருத்துருவாக்கமாக மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்த்துட்டா மக்கள் அதுக்கப்புறம் தங்களுக்கான அரசியலை அவர்கள் முன்னெடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இந்த பரப்புரையை நாங்கள் வேகம் எடுக்க வச்சுருக்கோம்.
உங்கள் பயணமும் உங்கள் நோக்கமும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி அண்ணா.
நன்றி.